சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீடிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீடிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மக்களிசை பாடகி ராஜலட்சுமி. நான் படித்த காந்தி கிராம பல்கலைக்கழகத்துடைய alumni meet and award function நடக்குது. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு எம்ஏ தமிழ் இலக்கியம் இங்கே படித்தேன். எல்லா இடங்கள்ல இருந்து நமக்கு அழைப்பு வர்றதை விட, ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறத விட, நம்ம படித்த பள்ளியில கல்லூரியில நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் போது அது ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் இருக்கும். ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன், சரி நம்ம சூப்பர் சிங்கர் அது இதுன்னு வெளியில வந்தா பண்ணிருக்கோம், நம்ம கல்லூரியில இருந்து இது வரைக்கும் கூப்பிட்டு ஒரு பாட்டு பாடுறதுக்கான ஒரு சூழலோ இல்ல ஏதாவது ஒரு நிகழ்வுல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்போ இது வரைக்கும் அமையலையேன்ற ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டே இருந்துச்சு. இந்த முறை இந்த மாதிரி அலுமினி வச்சிருக்கோம், நீங்களும் வரணும், உங்களுக்கு ஒரு அவார்டு கொடுக்குறோம், பாட்டும் பாடணும்னு சொல்லி அழைப்பு வந்ததோடனே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. எப்பவுமே வந்துட்டு படிச்ச கல்லூரிக்கு பல்கலைக்கழகத்துக்கு வரும்போது மட்டும் நம்ம வந்து நம்ம யார் என்னங்கிறதெல்லாம் மறந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட் மனநிலையில தான் இருக்கு. ஸோ வாத்தியாரெல்லாம் பார்த்தா இப்பவும் லைட்டா கை காலெல்லாம் நடுங்குற மாதிரி இருக்கும். காந்தி கிராம பல்கலைக்கழகத்துல அஹ் படிச்ச அனுபவத்தை சொல்லணும்னா, நான் அதுக்கப்புறம் கூட எம்ஃபில் எல்லாம் பண்ணேன் தான். இப்போ வரைக்கும் நான் எங்க போனாலும் எல்லார்ட்டையும் நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, எங்களுடைய தமிழ் துறையில காந்தி கிராம பல்கலைக்கழகத்துல இந்த லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் சொல்லுவோம்ல, நான்லாம் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான். லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ட கூட நீங்க வந்து சில தரமான இலக்கிய கேள்விகளுக்கு சூப்பரா பதில் சொல்லிடுவாங்க. ஏன்னா எங்க ஆசிரியர்கள் அப்படி. நான் பல நாள் நிகழ்ச்சிகள் போயிட்டு வந்து கிளாஸ்ல அப்படியே அரை தூக்கத்திலே தான் இருப்பேன். அப்ப கொஞ்சோண்டு காதுல கேட்டுப்போம்ல, அதை வச்சு இன்னைக்கு ஒரு எக்ஸாமே பாஸ் பண்ணிடலாம். அவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க. ஒரு நாள் வந்து பிரேயர் பயங்கர வேகமா ஓடி வந்தேன், எப்படியாவது பாடிடணும்னு. அந்த பிரேயர்ல ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, பாரதியாருடையது. பகைவனுக்கு அருள்வாய் நன்னஞ்சே பகைவனுக்கு அருள்வாய், பகைவனுக்கு அருள்வாய் நன்னஞ்சே பகைவனுக்கு அருள்வாய், அதுதான் பாட்டு. சோ அன்னைக்கு செம்ம மூச்சு வாங்கிட்டு வந்த உடனே பிரேயர்ன்ட்டாங்க. பகைவனுக்கு அருள்வாய் நன்னஞ்சே பகைவனுக்கு அருள்வாய் அன்னைக்கு நான் பாடினேன். வாழ்க்கையில மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் அது. நிறைய நினைவுகள் இருக்கு இங்க. அந்த நினைவுகளோட அந்த விழாவை அட்டன் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.